The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். மனிதர்களை பொறுத்த வரைக்கும் உயிர் வாழணும், என்ன ஆனாலும் சரி, எதை செஞ்சாவது உயிரோட இருக்கணும். அதுக்காக அவங்க எந்த எக்ஸ்டெண்டுக்கும் போறதுக்கு தயாரா இருப்பாங்க. மூட நம்பிக்கைகள் தொடங்கி பல விஷயங்கள் இதைத்தான் மீண்டும் மீண்டும் உணர்த்திக்கிட்டே இருக்கு. ஏர் இந்தியா விமான விபத்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 270க்கும் அதிகமானவங்க உயிரிழந்த அந்த கோரமான விபத்துல கூட ஒருத்தர் உயிர் பிழைச்சிருந்தாரு. அவர் உட்கார்ந்திருந்த அந்த சீட் நம்பர் 11A அப்படின்றதுதான் இன்னைக்கு உலகம் முழுவதுமே பேசு பொருளா மாறி இருக்கு. டைம்ஸ் பத்திரிகை தொடங்கி பல மூத்த பத்திரிகைகளும் இந்த சீட் நம்பர் 11A அப்படின்றத மிராக்கலா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்தியாவுல இந்த சீட் நம்பர் 11Aவுக்கு கடுமையான டிமாண்ட் அப்படின்றது ஏற்பட்டிருக்குது. பொதுவா விமானம், பேருந்து, பஸ் அப்படின்னு எதுல பயணம் செய்யறவங்களுடைய குறைந்தபட்ச ஆசை அப்படின்றது ஜன்னலோர சீட்டு இருந்தா போதுங்க அப்படின்றதுதான். ஆனா விமானத்துல இந்த சீட் நம்பர் 11Aவுக்கு கடுமையான டிமாண்ட் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு இந்த ஏர் இந்தியா விமான விபத்துக்கு அப்புறமா. ஏன்னா அதுல உட்கார்ந்து வந்த ரமேஷ் தான் உயிர் பிழைச்ச ஒரே ஒரு நபர். அவர் மட்டும் இல்ல, கடந்த 1998ஆம் ஆண்டு ஏற்பட்ட தாய் ஏர்லைன்ஸ்லயும் இதே சீட்ல உட்கார்ந்து வந்த நபர் ஒருத்தர் ஒரே ஒரு நபரா உயிர் பிழைச்சிருந்தாரு. இந்த தகவலும் வெளியே வந்ததுக்கு அப்புறமா இந்த சீட் நம்பர் 11Aல தான் நான் பயணிப்பேன் அப்படின்னு நிறைய பேர் முடிவு செஞ்சிருக்கிறாங்க. பெரிய பெரிய புக்கிங் நிறுவனங்கள் கிட்ட ஆயிரக்கணக்கான ரூபாயை எக்ஸ்ட்ரா கொடுத்து இதுல பயணம் செய்யறதுக்கு அவங்க தயாரா இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேரு இந்த சீட்டு கொடுத்தா மட்டும்தான் நான் விமானத்துல பறப்பேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. seat 11Aன்றது ஒண்ணு பெரிய விஷயம் கிடையாது. அது எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சீட்டு தான். அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு சீட்டும் எமர்ஜென்சி சீட்டுன்னு தான் அழைக்கப்படும். ஏன் அதே ரோல இந்த பக்கம் இருக்கக்கூடிய சீட் நம்பர் 11F ஆகட்டும் இல்ல மற்ற சீட்டுகளாகட்டும் அதுவும் எமர்ஜென்சி சீட்டுகளாக தான் கன்சிடர் பண்ணப்படும். ஏன்னா விமானத்துல ஏதேனும் இயந்திர கோளாறு ஏற்படுது, இல்ல அவசரமா தரையிறக்குறாங்க, பயணிகளை வெளியேற்றணும் அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இரண்டு பக்கங்கள்லையும் ஒரே நேரத்துல மக்களை வெளியேற்றினா அது குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக தான் விமானத்துக்கு நடுவுல இப்படியான எமர்ஜென்சி எக்ஸிட் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனா இந்த அடிப்படை விஷயம் கூட புரியாம சீட் நம்பர் 11Aல பயணிச்சா நம்ம விமானம் விபத்துக்குள்ளானா கூட உயிர் பிழைச்சுக்கலாம் அப்படின்றது நம்புறது மூட நம்பிக்கையுடைய இன்னொரு வேர்ஷனா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படின்னு பார்த்தா உலகத்துல பல விமான விபத்துகள் அப்படின்றது ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. எல்லா விமானத்திலும் இப்படியான 11A சீட்டுகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படின்னா அதுல பயணிச்ச அத்தனை பேரும் உயிர் பிழைச்சிருக்கணும். ஏன் இந்த ஏர் இந்தியா விமான விபத்துல உயிர் பிழைச்ச ரமேஷ் அவர்கள் சொல்லும் போது கூட எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, திடீர்னு விமானத்துல பயங்கரமான வெடிசத்தம் அப்படின்றது ஏற்படுது, திடீர்னு பார்த்தா நான் வெளியே இருக்கிறேன், என்னை சுத்தி பிணங்களா இருக்கு, எந்திரிச்சு ஓடுறேன், திடீர்னு பார்த்தா நிறைய பேர் என்னை சூழ்ந்துகிட்டாங்க, கண்முழிச்சு பார்த்தா ஆம்புலன்ஸ்ல இருக்கிறேன், திருப்பியும் மயக்கமாயிடுறேன், அதுக்கப்புறம் மீண்டும் கண்முழிச்சு பார்த்தா மருத்துவமனையில இருக்கிறேன். சோ அவரு எதையும் தெரிஞ்சு இந்த எக்ஸிட் சீட்ல இருக்கிறோம், இதை திறந்தா நம்ம வெளியே போயிடலாம், உயிர் தப்பிச்சிடலாம் அப்படின்றதெல்லாம் அவருக்கும் எதுவுமே தெரியல. அவருக்கு இருந்த அதிகபட்ச லக் அப்படின்றது அவருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அதனால அவர் உயிர் பிழைச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதே தவிர இந்த seat நம்பர்ல பயணிச்சா உயிர் பிழைச்சுக்கலாம் அப்படின்றத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூட நம்பிக்கையுடைய இன்னொரு வடிவமா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த ஏர் இந்தியா விமான விபத்து ஏற்பட்டதுக்கு அப்புறமா நிறைய முக்கியமான விஷயங்கள் இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா அதுல இருந்து கைப்பற்றப்பட்ட அந்த பிளாக் பாக்ஸ் கடுமையா சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. அதனால அதை அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சு சோதனை செய்யணும் அப்படின்ற முடிவுக்கும் இந்திய அரசு வந்திருக்கிறதா தகவல்கள் எல்லாம் சொல்லப்படுது. ஏன்னா இந்த பிளாக் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய தகவல்கள் தான் இந்த விமான விபத்து ஏன் ஏற்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் எதிர்காலத்துல இப்படியான விபத்துகள் ஏற்படாம தடுக்கவும் முடியும். அதனால அரசு உடனடியா செய்ய வேண்டியது இந்த ஏர் இந்தியா விமான விபத்து ஏன் ஏற்பட்டது அப்படின்ற வெளிப்படையான விஷயங்களை பொதுமக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது தான். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இனி அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்ம தனித்தனியா பார்க்க தான் போறோம். இப்போ இந்த seat நம்பர் 11Aன்னு சொல்றேன்ல, அதை மூட நம்பிக்கையா பார்க்கணுமா இல்ல ஒருத்தருடைய தனி உரிமை சார்ந்த விஷயமா பார்க்கணுமா? இதை பத்தி உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில மட்டும்தான் அந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்ப இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்க மற்ற ஊடகங்கள்ல முழுமையான முறையில உங்களால தெரிஞ்சுக்க முடியாது. தமிழ் மக்களுக்கு இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலை நான் டெல்லியில இருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.